சிவத்திலே சக்தி தோன்றி, சக்தியிலே நாதம் தோன்றி, நாதத்திலே அப்பு தோன்றி, அப்புலே ஆகாயம் தோன்றி, ஆகாயத்திலே மகேஸ்வரனே பிரம்மா தோன்றி, பிரம்மாவினால் படைக்கப்பட்ட 82 ஜீவராசிகள், பிரம்மனால் படைக்கப்பட்ட 82 ஜீவராசிகளுக்கும் படைத்து வரும் உமா மகேஸ்வரா உலகை பொருளே திருவருள் புரிய வேண்டும். தாயே உமையவளே, அங்காள ஈஸ்வரியே, அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகியே, தங்களுடைய ஒரு பாதங்களுக்கு இந்த அகத்தியமுனி பணிவான
அப்பொழுது உன்னை ஒருவனை மட்டும் நான் தெரிந்து அனுப்பி வைத்தேன். அப்பொழுது இந்த உலகத்தை சமணப்படுத்தி விட்டு எதற்காக இந்த உலகம் என்ன அகத்தியா?
தெரிவிக்கிற தந்தையே.
கூறுங்கள்.
தாங்களிடத்தில் வரம்பெற்ற அந்த மகிஷாசுரன் என்பவன் நார்த்தமலையிலே ஊத்தாட்சி பள்ளம் அந்த கோபுரங்கள் வனத்திலே ஒரு மாய மலை ஏற்படுத்திக் கொண்டு ஆலயத்தெல்லாம் இழுத்து தருகின்றான், ஆண்களை எல்லாம் அறுத்தருகின்றான், கற்பை சூறையாடுகின்றான். நீதி அழிந்து விட்டது, நேர்மை அழிந்து விட்டது, தர்மம் அழிந்து விட்டது, அதர்மம் தலைவிரித்து தாண்டவமாடி வருகிறது. அந்த மகிஷாசுரனை அழித்து பூலோக மக்களிடையே தெய்வ நம்பிக்கை நிலவரச் செய்ய வேண்டும், நீதி நிலைநிறுத்த வேண்டும், தர்மத்தை நிலைநிறுத்த வேண்டும், அதர்மத்தை அழிக்க வேண்டும். ஆகிய தங்கள் நாடி வந்தேன் ஐயனே.
அகத்தியா, படிகளுக்கு சென்ற இடத்தில் அமையும் பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறோம்.
தந்தையே,
கவலை வேண்டாம். இதோ இந்த மலமகளை வைத்து நம்முடைய வதம் செய்ய கவலை வேண்டாம் அகத்தியா.
தந்தையே, இப்பொழுது தாங்கள் சொல்வதை கேட்டால் என் மனம் மனதார குளிர்ந்து காணப்படுகின்றது. இருந்தாலும் அனுமதி முடிவு கட்டி தெரிவித்து விட எனக்கு முடிவு வந்துவிட்டதாக என்று மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். என்னுடைய தமிழ் சிறக்க வாழ்த்தி விடை கொடுங்கள், நான் சென்று வருகிறேன்.
அகத்தியா, மீண்டும் இந்த தமிழுக்கு இலக்கணம் கொடுத்து இந்த அகில உலகத்தை சுத்தி வர வேண்டும். தொண்டு சிறக்க நல்லாசி வருவாய், சென்று வருவாய். ஹல் ஹல் சக்தி, பார்த்தாலே இந்த பூலோகத்தை, இந்த பூலோகத்திலே படிகளக்க சென்ற இடத்தில் அசுரப்படுத்துள்ள ஒருவன் எம்மை நினைத்து கடுந்தவம் இருந்து கொண்டிருந்தான்.
சுவாமி, பார்த்தேன் சுவாமி.
யாம் அங்கு சென்று அன்னவனுக்கோ காட்சி கொடுத்தோம். அன்னவனோ என்னிடத்தில் ஒரு வரம் கேட்டான். சக்தி, யாராலும் எவராலும் நீராலும் நெருப்பாலும் காற்றாலும் அழிவு வரக்கூடாது வரம் கேட்டான்.
கூறுங்கள் சுவாமி.
அன்னவனுக்கு நான் தெரிவித்தேன், ஜனனம் ஒன்று இருந்தால் மரணம் நிச்சயிக்கப்பட்டுள்ளது, மாறாக பிறப்போடு இருந்தால் இறப்பு நேர கூடும் என்று தெரிவித்தேன். அதற்கோ சூரன் கூறுகிறான், ஐயனே, இந்த பூ உலகிலே எனக்கு அழிவு நேர கூடும் என்றால் இந்த பூலோகத்திலே வயதான முதியவனுக்கும் வயதான முதியவனுக்கும் ஒரே கருவிலே ஒரே பிரசவத்திலே ஏழு மக்களாக பிறந்து ஏழு கிளைகளை குடிகொண்டு இறுதிகள் ஏழு சக்திகளும் ஒரே சக்தியாக மகா சக்தியாக மகமா என்ற பெயர் நாம கொண்டு வந்தால்தான் என்னை அழிக்கும்னு வரம் கேட்டான். யாமும் அவர்களிடம் வரத்தை கொடுத்து விட்டோம். எம்மன வரம்பட்டு அகதினால் இந்த நார்த்தாமலை இல்லை கூத்தாச்சி பள்ளம் கோபுரகத்த வனத்திலே ஆண்களை கண்டு அடித்து துன்புறுத்தி வருகிறார். கன்னி பெண்கள் கருப்பை சூறையாடி வருகிறார். குருமார்கள் அழித்து வருகிறார். கோவிலால் இடித்து வருகிறார். இப்படியாக விட்டால் இந்த பூ உலகம் அழிந்துவிடும். ஆகினாலே சூரன் கேட்டுக்கொள்வதை இணங்க நீ இந்த பூலோகத்திலே மானிட பிறப்பாக அவதரிக்க வேண்டும் சக்தி.
சுவாமி.
சக்தி.
அப்படி நான் இந்த பூலோகத்தில் பிறப்பெடுக்க வேண்டும் என்றால் நான் யார் குடியில் பிறந்து வளர வேண்டும் என்பதை தாங்களே கூறுங்கள் சுவாமி.
சக்தி.
சுவாமி.
நீ எங்க பிறக்க வேண்டும், யார் குடியில் பிறக்க வேண்டும், அங்கு பிறந்து நீ என்ன செய்ய வேண்டும், இதோ கூறுகிறேன். பார்க்கின்ற தென்பகுதியை, இந்த தென்பகுதி ஆளக்கூடிய கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாய்க்கும் ஒரே கருவிலே ஒரே பிரசவத்திலே எறும்புக்களாக பிறந்து ஏழு கிளைகள் குடிகொள்ள வேண்டும் சக்தி.
சுவாமி, அப்படி எந்தெந்த எல்லைகளிலே கோவில் கொண்டிருக்க வேண்டும் என்பதையும் தாங்களே கூறுங்கள் சுவாமி.
இதோ கூறுகிறேனே. முதல் பிறப்பாக அந்த நார்த்தாமலை எல்லைகளை நார்த்தாமலை முத்து மாரிக பேர் நம்ம கொள்ள வேண்டும்.
அப்படி என்றால் இரண்டாவது பிறப்பாக?
இரண்டாவது பிறப்பாக திருப்பூர் எல்லைகளை திருப்பூர் முத்து மாரிக பேர் நம்ம கொள்ள வேண்டும்.
மூன்றாவது பிறப்பாக?
மூன்றாவது பிறப்பாக கொன்னையூர் எல்லைகளை கொன்னையூர் முத்து மாரிக பேர் நம்ம கொள்ள வேண்டும்.
நான்காவது பிறப்பாக?
நான்காவது பிறப்பாக எழுந்திரப்பட்டி எல்லைகளை எழுந்திரப்பட்டி முத்து மாரிக பேர் நம்ம கொள்ள வேண்டும்.
அப்படி என்றால் ஐந்தாவது பிறப்பாக?
ஐந்தாவது பிறப்பாக மைத்தூர் எல்லைகளை மைத்தூர் முத்து மாரிக பேர் நம்ம கொள்ள வேண்டும்.
ஆறாவது பிறப்பாக?
ஆறாவது பிறப்பாக கண்ணபுரத்திலே கருமாரிக பேர் நம்ம கொள்ள வேண்டும்.
சுவாமி, இப்படி ஆறு கன்னிக்கு இளைய கன்னியாக ஏழாவது கன்னியாக நான் எங்கு பிறப்பெடுக்க வேண்டும் சாமி, கூறுங்கள்.
இந்த ஆறு கண்ணுக்கு இளைய கண்ணி அந்த ஏழாவது கண்ணி அழகு முத்துமாரி தாயாகப்பட்டவள் சாஞ்சான் சமயபுரம் சாதிச்சது கண்ணபுரம் அந்த சமயபுரத்து முத்து மாரியாக பேர் நம்ம கொள்ள வேண்டும்.
சுவாமி, இருந்தாலும் இந்த பூலோகத்தில் நான் பிறப்பெடுக்க வேண்டும் என்றால் எனக்கு பக்க துணையாக பாதுகாப்பாக கூட துணையாக யாரை அனுப்பி வைப்பீர்கள் சுவாமி?
சக்தி. சக்தி.
சுவாமி.
இந்த கலி உலகத்திலே இந்த பூலோகத்திலே உனக்கு 108 கட்டளையிட்டல்லவா? இந்த 108 பிறப்பிலே 107 பேர்ணமாக எப்படி அவதரித்தாய்? காளியாக, மாரியாக, அம்மனாக, பேச்சியம்மனாக, சடச்சியம்மனாக, செல்லாண்டி அம்மனாக, குட்டிச்சம்மனாக, அங்காள ஈஸ்வரியாக, முத்தாரம் என்று சொல்லக்கூடிய 107 அவதாரம் எடுத்த நீ இந்த பூ உலகிலே 108 எடுக்கப் போகிறாய். கவலை வேண்டாம். உனக்கு பக்க துணையாக பாதுகாவலாக அந்த அழகமல 18ஆம் பிறகருப்பும் அந்த கொல்லிமலை சின்ன கருப்பும் இந்த இடையில் வாழ்ந்தவருடைய சங்கிலி கருப்பும் உமக்கு துணையாக வருவார்கள். கவலை வேண்டாம் சக்தி.
சுவாமி, இருந்தாலும் இந்த பூலோகத்தில் நான் பிறப்பெடுக்க வேண்டும் என்றால் இந்த பூலோகத்தில் நீதி இல்லை, நேர்மை இல்லை, தெய்வ சக்தி இல்லை என்கிறார்களே.
சக்தி.
இப்பேற்பட்ட இந்த பூலோகத்தில் நான் எவ்வாறு பிறப்பெடுக்க முடியும் சாமி?